வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி படிக்க நேரிட்டது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனாவில் நிறையா பேர் வந்து ஆண்கள் திருமணம் ஆகாமல் இருக்காங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெண் கிடைக்கலையாம் லோக்கலாக. ஏன்னா அவங்க செக்ஸ் ரேஷியோ வந்து ஒரு மாதிரி மாறி போச்சாம். இப்போ அதிக எண்ணிக்கையில் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 3.5 கோடி பேர் வந்து திருமண வயதில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்ற பெண்கள் கிடைக்கலையாம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து பெண்கள் தேடுறாங்களாம். குறிப்பாக பங்களாதேஷ் நாட்டிலேருந்து அவங்க வந்து பெண்களை தேடி திருமணம் பண்ணிக்கிறாங்களாம். அதே நேரம் பாகிஸ்தான்லேயும் தேடுறாங்க. அது தவிர இதர கண்ட்ரிஸ் நேபாள் இருக்குது, லாவோஸ், வியட்நாம், மியான்மார், கம்போடியா, இந்த மாதிரி நாடுகள்லேருந்து அவங்க வந்து பெண்களை தேடி திருமணம் பண்ணிட்டு அங்கே போகிறாங்களாம். இது வந்து பங்களாதேஷ் பெண்களை இவங்க திருமணம் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதாவது கொஞ்சம் நமக்கு எல்லாமே ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்ப்போம். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சைனீஸுக்கும் பங்களாதேஷிஸ்க்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அடிப்படையில். அதாவது அவங்க தோற்றமே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். சைனீஸோட தோற்றம், பங்களாதேஷ் விமனோட தோற்றம் வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் மொழி, இவங்க பெங்காலி பேசுவாங்க, அவர் வந்து சைனீஸ் தான் பேசுவார், மேண்ட்ரின் பேசுவார். ஸோ அந்த கம்யூனிகேஷனும் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஃபுட் ஹேபிட்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பங்களாதேஷில் வந்து அவங்க கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீம்ஸு, அவங்க வந்து போர்க்கெலாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் சைனீஸ்க்கு வந்து போர்க்கு வந்து ஒரு விருப்பமான உணவு. ஸோ இப்போ திருமணம் பண்ணிட்டு போய் அவங்கள போர்க் சமைக்க வைப்பாங்களான்னு தெரியல நமக்கு, அந்த மாதிரி இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் உடை வந்து இப்போ பங்களாதேஷி விமனுடைய உடையும் அந்த லோக்கல் சைனீஸ் லேடிஸோடைய உடையும் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ரெண்டு பேர் கடைப்பிடிக்கிற மார்க்கமும் வேறு மாதிரி இருக்கும். கலாச்சாரமே வித்தியாசம் ரெண்டு பேருக்கும், சைனீஸுக்கும் சரி பங்களாதேஷிஸுக்கும் சரி கலாச்சார வித்தியாசம் இருக்கும், வாழ்வியல் முறையிலேயே வித்தியாசம் இருக்கும். அது தவிர இரண்டு நாடுகளுக்கும் வந்து அந்த கிளைமேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளைமேட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா சைனாவில் வந்து -15 டிகிரி 20 டிகிரியெல்லாம் போகும் கிளைமேட்டு. ஆனால் பங்களாதேஷில் அந்தளவு போகாது. ஸோ இந்த விமனால் அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா, இதெல்லாம் ஒரு கேள்வி. ஸோ இது வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கிறத எப்படி அவங்க வந்து திருமணம் பண்ணிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் தான் மெது மெதுவாக விஷயம் தெரிய வருது. அங்கே வந்து பங்களாதேஷில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய ஏஜென்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஏஜென்ட்ஸ் வச்சுட்டு திருமண மையம், மேட்ரிமோனியல் பீரோ அப்படிங்கிறோம் இல்லையா, அது வந்து நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சைனீஸ் மாப்பிள்ளைக்கு உங்கள் பெண்ணை திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி லோக்கல் ஆளுங்க தான் அதுக்கு எல்லாம், லோக்கல் பங்களாதேஷிஸ் தான். அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்டிங் சர்வீஸ்னு உண்டு கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புளுக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ரெண்டு பேருக்கும் மேட்ரிமோனியல் சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணி வைக்கிற மாதிரி மேரேஜ் பீரோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க, மேட்ச் மேக்கிங் சர்வீஸ்னு. ஸோ இது மூலம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பங்களாதேஷில் அதாவது இந்த கிராமப்புறத்தில் இருக்காங்க இல்லையா பெண்கள், அவங்க தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவு படிச்சிருக்க மாட்டாங்க, அந்த அளவு வந்து ஒரு தெளிவு இருக்காது, அந்த அளவு உலக நாலேஜும் இருக்காது, அனுபவமும் இருக்காது. ஸோ என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கிராமப்புறங்களில் போய் அந்த பெண்கள்கிட்டயோ இல்லை அவங்க அம்மாக்கிட்டேயோ பேசி, இந்த மாதிரி உனக்கு வந்து சைனா மாப்பிள்ளை கிடைக்கிறாரு, ரொம்ப நல்ல வாழ்க்கை கிடைக்கும், ரொம்ப ரிச்சான வாழ்க்கை கிடைக்கும், சைனா போனீங்கன்னா காரு, பங்களா, தோட்டம், துறவு அப்படி எல்லாம் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்ட வேண்டியது. காட்டிட்டு அவங்கள வந்து மோரார்லெஸ் ஒரு ஃபோர்ஸ் பண்ணிட வேண்டியது, திருமணத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிடுறாங்களா. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நிஜமான திருமணமே இல்லையா, இது வந்து ஒரு ஷாம் மேரேஜ், ஸ்கேம் மேரேஜ், இது வந்து ஒரு ஃபேக் மேரேஜ். அதாவது இது வந்து இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் சொல்கிறோம் இல்லையா, பெண்களை வந்து டிராஃபிக்கிங் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து திருமணங்கிற பேரில் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அதே நேரம் செக்ஸ் டிராஃபிக்கிங் பண்ணுறாங்க. இவங்களை வந்து ஒரு செக்ஸ் அடிமையாக வச்சுப்பாங்களாம் சைனாவில், அந்த மாதிரியும் தகவல் வந்திருக்கு. அது தவிர அடிமையாகவும் வச்சுப்பாங்க, அது வீட்டு வேலை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு ஆள் கிடச்சா மாதிரி வச்சுப்பாங்க. ஸோ இந்த பெண் வந்து அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க சரின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்கன்னா அவங்க ஏதோ கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, கொடுத்துட்டு டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஏற்றிட்டு போயிடுவாங்க சைனாக்கு. அங்கே போனோடனே என்ன பண்ணுவாங்க, பாஸ்போர்ட்டை பிடிங்கின்றுவாங்க, விசாவை பிடிங்கின்றுவாங்க, எல்லா டாக்குமெண்ட்டையும் பிடிங்கின்றுவாங்க. கையில் வந்து காசே இருக்காது இந்த பெண்கிட்ட, எல்லாத்தையும் பிடிங்கிட்டு இப்போ வந்து அவங்க தான் கதி இந்த பெண்ணுக்கு, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அவங்கள எதிர்பார்த்து தான் இவங்க இருக்கணும். எவ்ரி மினிட் இவங்க வாழுறது வந்து அவங்களோட தயவில் தான். ஸோ அவங்க வச்சது தான் சட்டம். அவங்க கட்டையால் அடித்தாங்கன்னா தாங்கிக்க வேண்டியதான், வாங்கிக்க வேண்டியதான் அடியை. ஸோ அந்த அளவு பண்ணுறாங்க. ஒரு $5000 $20,000 வரைக்கும் விற்றுருவாங்களாம். விற்றுட்டு அவங்க ஒரு 2-3 மாதம் வச்சுட்டு இன்னொருத்தருக்கு மாற்றி விட்ருவாங்களாம். இந்த மாதிரியெல்லாம் நடக்குதாம். இதெல்லாம் நினச்சி பார்க்குறதுக்கே நமக்கு வந்து பதபதப்பாக இருக்குது. ஸோ இதில் எப்படி போய் மாட்டுறாங்க இவங்க, ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறவங்க, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, அந்த அளவு கல்வி அறிவு இல்லாதவங்க, இந்த ஏஜென்ட்டோடைய வார்த்தையை நம்பி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. அதனால தான் சைனா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, அதாவது இந்த டாக்காவில் வந்து அவங்களோட ஹை கமிஷன் இருக்குது, அவங்க வந்து கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கிராஸ் பார்டர் மேரேஜ் செல்லுபடி ஆகாது, இது சட்ட விரோதம்.
இந்த மாதிரி யாருமே சீனர்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போகிறதுங்கிறது வந்து அனுமதிக்க முடியாது. இது வந்து சட்டவிரோதம். மாட்டினீங்கன்னா டேஞ்சர், உங்களுக்கு ஜெயிலில் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்கு. இருந்தாலும் நிறைய மேரேஜஸ் நடந்திருக்கு. அந்த பெண்களும் அங்கே போயிட்டாங்க. அவங்களோட நிலையெல்லாம் என்னன்னு தெரியல. அதனால் மக்கள் வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க. அங்கே கொண்டு போய் ஏதாவது ஒரு ஸ்கேம் சென்டரில் உட்கார வச்சுருவாங்க. குறிப்பாக அந்த மியான்மார், கம்போடியா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கேம் சென்டர்ஸ் இருக்குது. அவங்க வந்து இந்தியாவிலேருந்தே ஆளுங்களை கூப்பிட்டு போவாங்க. ஐடி ப்ரொஃபஷனல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த ஐடி ரிலேட்டட் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. ஆனால் அங்கே போன உடனே பயங்கரமான ட்ரீட்மெண்ட் அடித்து உதச்சி பண்ணி ஸ்கேம் பண்ண சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்களை நீங்கள் ஸ்கேம் பண்ணி பணத்தை போடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடு கிடையாது, அடி விழும், அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு விதம். இதே மாதிரி பெண்களை வந்து இந்த மாதிரி ஒரு பலாத்காரம் பண்ணுறதுக்கு, இல்லை பாலியல் ரீதியாக அத்துமீறுறதுக்கு, துன்புறுத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட் பெண்களை குறி வச்சு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது இந்த அத்தாரிட்டிஸ் வந்து உடனடியாக அதை கவனித்து ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது இவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறது ஆன்கோயிங் ப்ராசஸாக இருக்கணும். ஜஸ்ட் லைக் that ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து it's a cat and mouse game தான். அவங்க ஓடுவாங்க, நம்ம துரத்தணும், அவங்க ஓடுவாங்க, நம்ம துரத்தணும். அந்த மாதிரி பண்ணால் தான் இது செக்கில் வைக்க முடியும். இல்லைன்னா இந்த பழைய குருடி கதை துரடிங்கிற மாதிரி வேதாளம் முருங்கை மரம் ஏறிடும். அதனால் சைனா கவர்மெண்ட்டும் சரி, பங்களாதேஷ் கவர்மெண்ட்டும் சரி, இதில் வந்து ரொம்ப ஒரு ஜாக்கிரதையோடு இதை அணுகணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.